சங்கர் பதட்டத்தில் இருப்பது நன்றாகவே தெரிந்தது. கையில் வைத்திருக்கும் மொபைலை பத்து வினாடிகளுக்கு ஒரு முறை பார்த்து கொண்டிருந்தான். மைதானத்தின் சுற்றுச்சுவரிலிருந்து குதித்தான். மச்சி நிதானமாயிரு, ஏன் டென்ஷன் ஆகிற? கடைசியாக ஒன்று சொல்கிறேன், கோச்சிக்க மாட்டே. சங்கரை பார்த்து கேட்ட ரகு சங்கரின் ஒரே நண்பன். என்ன சொல்லு? சங்கர் மொபைலை பார்த்தே சொன்னான். வேற ஒன்றும் இல்லை, அவங்க உனக்கு செட்டாக மாட்டாங்கன்னு தோணுது. பெரிய பிரச்சனை வரலாம், சட்ட சிக்கல் வேற வரும். கடைசியாக அவங்க கிட்ட பேசுறதுக்குள்ள நல்லா ஒரு முறை யோசிச்சுக்க வேணும்னா. அவன் சொல்லி முடிப்பதற்குள் சங்கர் குறுக்கிட்டான். என்னை பற்றி நல்லா தெரிஞ்ச நீயே இப்படி சொல்றியே, என்ன சொல்ல வந்த? கல்யாணம் வேணாம், மேட்டர் பண்ணிட்டு விட சொல்றியா? சங்கர் கேட்டதும் தலையாட்டினான் ரகு. இதை வேற எவனாவது சொல்லியிருந்தா அடிச்சே கொண்டு இருப்பேன். தப்புடா, இப்படிலாம் பேசாத. என் வாழ்க்கை இனி அவளோட தான், மாற்றம் இல்லை. என் கூட இருக்க உனக்கு பயமாக இருந்தால் கலண்டுக்க. சங்கர் கோபமானதும் சுவரிலிருந்து குதித்தான் ரகு. என்னடா லூஸ் மாதிரி பேசுகிற? என் மனசில் இருக்கிறத சொன்னேன், அதுக்காக உன்னை விட்டு போயிட முடியுமா? ரகு சொன்னபோது தூரத்து பால்வாடியில் மதிய உணவுக்கு மணி அடிப்பது கேட்டது. சங்கர் அவன் அருகே சென்றான். இப்போ கால் வரும், ஸ்பீக்கரில் போட்டு பேசுகிறேன், ஓகேவான்னு பாரு. ரகுவின் தோளில் தட்டினான். ம், ஏன் நீயே கால் பண்ணி பேச? ரகு கேட்டதும், இல்லை மச்சான், பக்கத்தில் யாராவது இருப்பாங்க, அவ தான் கால் பண்ணுவா சொன்னதும் அழைப்பு வரவும் சரியாக இருந்தது. அப்போதுதான் மழை விட்டிருந்தாலும் மதியம் என்பதாலும் மைதானத்தில் இவர்களைத் தவிர யாரும் இல்லை. சுற்றி ஒரு முறை பார்த்துவிட்டு ஹலோ என்றான். மறுமுனையில், என்ன முடிவு பண்ணீங்க? டென்ஷனாகவே இருக்கு. ஸ்பீக்கர் சத்தத்தை குறைத்தான். நல்லா கேளு, ரிலாக்ஸ் ஆயிரு, அதிகாலையில் வேணாம், இந்த நேரம் தான் கரெக்டு. என்ன சொல்கிற? ஏன் கூலாக போகலாம். இந்த நேரம் கிளம்பினாலும் சாயங்காலம் ஏழு மணிக்கு மேலே தான் தேடுவாங்க. அதுக்குள்ளே நம்ம காரில் திருவண்ணாமலை போயிடலாம். எட்டு மணிக்கு அங்கே ஃப்ரெண்ட்ஸ் ரெடியாக இருப்பாங்க. குலதெய்வம் கோயிலில் கல்யாணம், சொந்தக்காரங்க வீட்டில் நைட்டு. எப்படி நானே வரணுமா, நீ வருவியா? நான் காரில் இருப்பேன், ஒருத்தர் வருவாங்க. என் பேர் சொன்னதும் வந்துடு. செங்கல்பட்டு போகிற வர நீ தனியாக தான் காரில் போவ. டிரைவர் என் ஃப்ரெண்டு தான். நான் பின்னாடியே வேறு காரில் வருவேன். யார் கண்ணிலையும் பற்றக்கூடாது. செங்கல்பட்டு தாண்டினதும் ஒன்றா போகலாம். ஒரு செட் ட்ரெஸ் மட்டும் எடுத்துக்க போதும்.
ம் சரி, கொஞ்சம் பயமாக இருக்குது. என் பசங்க ரெண்டு பேரை கூட்டிகிட்டு வரட்டுமா? ஏய் விளையாடுறியா? அவங்கள எங்கே விடுறது? இல்லை சந்தேகம் வராதுல்ல, அதுக்காக. வில்லங்கமே வேணாம், சொன்னதை மட்டும் செய். சரி, வேற? அங்கிருந்து குரல் வந்ததும் சங்கர் ரகுவை பார்த்து வேற என்று சைகையில் கேட்டான். மொபைல் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடாத, ஆன்லேயே இருக்கட்டும். சாயங்காலம் வர்ற யார் கால் பண்ணாலும் எடுக்கணும். சாயங்காலம் வர யார் கால் பண்ணாலும் எடுக்கணும். ரகு மெதுவாக சொன்னதை சங்கர் சத்தமாக சொன்னான். சரி, நாளைக்கு பார்த்துக்கலாம். முழுசாக ஒப்படைக்கிறேன். வேற ஒன்றும் இல்லையே, வைக்கட்டா? ஏய் இரு, உனக்கு நம்பிக்கையானவங்க இருந்தால் கல்யாணத்துக்கு கூப்பிட்டுக்க. இல்லைப்பா, ஊரை விட்டே ஓடி வரேன், யாரையும் நம்ப முடியாது. பிறகு பார்த்துக்கலாம், டைம் ஆச்சு, நாளை பார்க்கலாம். வைக்கட்டா? சரி, டேக் கேர். அலைபேசியை சட்டைப்பையில் போட்டு ரகுவை பார்த்து போலாமா, பசிக்குது என்றான். இருவரும் மைதானத்தை விட்டு வெளியே வந்து பக்கத்தில் இருந்த கடைக்குள்ளே சென்றார்கள். சூரியன் மேகத்துக்குள்ளிருந்து வெளியே வந்து சிரித்தது. மறுநாள் மாலை அந்த தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த கார் வலது பக்கம் திரும்பி திருவண்ணாமலை சாலையை முத்தமிட்டது. ரேவதி பதட்டத்தோடு அந்த அழைப்பை நிராகரித்து சுவிட்ச் ஆஃப் செய்தாள். இங்கு கணேசனின் வீடு. ரேவதியின் கணவன் கணேசன் குழப்பத்தில் தவித்துக் கொண்டிருந்தான். வேகமாக வந்த பைக் வாசலில் நிற்கவும் பதட்டத்தோடு ஓடினான். மச்சான், ரேவதி மதியானம் சாப்பாடு நேரம் வர இருந்திருக்கு, அதுக்கு பிறகு இல்லை. கூட வேலை செய்கிறவங்க காணமேன்னு ரெண்டரை மணிக்கு கால் பண்ணியிருக்காங்க. சொந்தக்காரங்களுக்கு ரொம்ப முடியல, நாளைக்கு வரேன்னு சொல்லியிருக்கு. பைக்கை ஸ்டாண்டு போட்டபடியே சொன்னார் ரேவதியின் அண்ணன் மாணிக்கம். கணேசன் பேசுவதற்கு முன் அவரே அருகே வந்து, தங்கச்சி ரேவதி இந்த மாதிரி எப்பவும் பொய் பேசினதில்லை, உள்ள வாங்க. கணேசன் கை பிடித்து அழைத்து சென்றார். உங்களுக்குள்ள எதுவும் பிரச்சனையா? கோபம், சண்டை மாதிரி? கணேசன் கண்களை பார்த்தார். இல்லையே, நல்லா தானே இருக்கும். ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ண எப்பவும் பண்ண மாட்டா. சார்ஜ் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. போன வாரம்தான் இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு வாங்கி கொடுத்துருக்கேன் புது ஃபோன். காலையில் ஃபுல் சார்ஜ் இருந்தது. அவன் கண்களில் தவிப்பு தெரிந்தது. பசங்க எங்க? மாணிக்கம் கேட்கவும், பக்கத்தில் டியூஷன் போயிருக்காங்க, இன்னும் அரை மணி நேரத்தில் வந்துடுவாங்க. சின்னவன் வந்ததும் பசிக்குதுன்னு சொல்லுவான். தலை கவிழ்ந்தபடியே சொன்னான் கணேசன். கண்கள் கலங்கத் தொடங்கியது. கடிகாரத்தை பார்த்தான். சின்ன முள் எட்டை தாண்டி இருந்தது. பெரிய முள் எட்டை தொட நெருங்கி இருந்தது. அவன் இதயத்தைப் போலவே நிற்கட்டுமா போகட்டுமா என்றே படபடப்பாக துடித்தது அந்த நொடிமுள்.
எதிர் வீடு. வசந்தி, இங்கே வாயேன். யாரோடோ அலைபேசியில் பேசிவிட்டு மனைவியை அழைத்தவன் கணேசனின் பக்கத்து வீட்டு முத்து. பாத்திரம் கழுவிட்டிருக்கேன், இங்கே வந்து சொல்லுங்க. அவள் அங்கிருந்தபடியே சொன்னதும் இவனே அங்கு சென்றான். கணேசன் பொண்டாட்டி ரேவதியும் எதிர்த்த வீட்டில் பேச்சுலர் தங்கியிருந்த சங்கரும் காரில் செங்கல்பட்டு டோல்கேட்டை கிராஸ் பண்ணதா என் அண்ணன் மாமன் செந்தில் இப்போதான் சொன்னான். என்னவா இருக்கும்? அவன் சாதாரணமாகத்தான் சொன்னான். ஐயோ, நான் பயந்தது சரியா போச்சா? இருங்க, நான் போய் விசாரிச்சுட்டு வரேன். கேஸ் அடுப்பை சட்டென அமர்த்தினாள். ஏய் இருடி, நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இருக்காது. ரேவதி எனக்கு நல்லா தெரியும். போய் எதையும் உளறி வைக்காத, சாதாரணமாக விசாரிச்சுட்டு வா. அவன் சொல்லி முடிப்பதற்குள் கையை முந்தானையில் துடைத்து கொண்டு இடுப்பில் சொருகி விட்டிருந்ததை இறக்கிவிட்டு வாசலுக்கு பாய்ந்தாள். தெருவில் இறங்கி கணேசன் வீட்டை அடைந்ததும் வேகத்தை குறைத்து ரேவதி வாசலிலிருந்தே குரல் கொடுத்தபடியே நுழைந்தாள். கணேசன் கல்லில் தோசை ஊற்றி கொண்டிருந்தான். சின்னவன் சாப்பிட்டு கொண்டிருந்தான். யாரோடோ பேசிக்கொண்டிருந்த மாணிக்கம் இவளை கண்டதும் சரி பேஸ்ட் லைனில் வரேன் என்று மெதுவாக சொல்லிவிட்டு கணேசனை பார்த்தார். என்னப்பா நீ கிச்சனில், ரேவதி இல்லை? ரெண்டு கரண்டி தோசை மாவு வாங்கிட்டு போகலான்னு வந்தேன். ரேவதி அவங்க ஆஃபீஸில் யாருக்கோ உடம்பு முடியலன்னு மீஞ்சூர் வர போயிருக்கா. இப்போ வந்துடுவா, லேட்டானா காலையில் வருவா. தோசையை திருப்பி போட்டபடியே சொன்னான். யாரு, சங்கர் கூடவா? சட்டென அவள் கேட்டதும் திகைத்த கணேசன் இல்லையே என்று மாணிக்கத்தை பார்த்தான். மாவு கேட்டாங்க பாரு, கொடுத்து அனுப்பு மச்சான், அந்த அம்மா வீட்டுக்காரர் பசியோடு இருக்க போறாரு. சிரிப்பை வரவழைத்து கொண்டு சொன்ன மாணிக்கத்தை பார்த்து, ஆமாங்கண்ணா, உங்கள் தங்கச்சி தான் அப்பப்போ ஒத்தாசை பண்ணுது. டேய் கண்ணுகளா, அத்தை வீட்டில் மீன் குழம்பு இருக்கு, கொண்டாரவா? அதெல்லாம் வேணாம், பசங்களுக்கு மிளகாய் பொடி பிடிக்கும். சின்னத்தை கிண்ணத்தை நீட்டினான். வரண்ண மாணிக்கத்திடம் சொல்லி வெளியேறினாள். அவள் சென்றதும் கதவை சாத்துவதற்கு முன் எதிர்த்த வீட்டை பார்த்தார். மச்சான், மனசு என்னவோ பண்ணுது. இந்த அம்மா சட்டுன்னு சங்கர் பெயரை சொல்லுது. அவன் வீடு எதிரில் பூட்டி இருக்கு. கவலையோடு சொன்ன மாணிக்கத்தை கண் கலங்கி வெளியே வந்து பார்த்த கணேசன் அருகே சென்றான். ரேவதி என் பொண்டாட்டி, எங்களுக்கு நடுவில் யாரும் வர முடியாது. தன் பசங்களை பார்த்து கொண்டே மெதுவாக தீர்க்கமாக சொன்னான்.
இது முத்துவின் வீடு. யோ, என்னால் தூங்க முடியாது, சாப்பிட்டு சீக்கிரம். என் மனசில் இருக்கிறத கணேசன்ட்ட சொல்லாமல் இருக்க முடியாது. படுபாவி, சிரித்து பேசி ரேதியை ரேவதியை கவுத்திட்டான் அந்த சங்கர். சந்தேகமே இல்லை, இதுங்க ரெண்டும் இருந்த இருப்புக்கு ஓடித்தான் போயிருக்கும். செங்கல்பட்டு மீஞ்சூரும் வெவ்வேறு திசை. எப்படியாப்பட்ட புருஷன் இந்த கணேசன். சிங்கக்குட்டி மாதிரி இரண்டு பசங்களை நினைச்சிருக்கலாமே. அவள் புலம்பலை கேட்க முடியாதவனாய், ஏண்டி முடிவே பண்ணிட்டியா? காலையில் போய் பார்க்கலாம், இப்போ வேணாம். சாப்பிட்டு கை கழுவினை அதட்டினாள் அவள். உங்களுக்கு தெரியாது, எசகு பெசகு ஆகிறதுக்குள்ள கணேச மானத்தை காப்பாற்றணும். நான் போகிறேன், நீங்களும் வாங்க. அவர்கள் கதவடைத்து கணேசன் வீட்டிற்குள் நடந்தார்கள். மச்சான், மணி பதினொன்று ஆகுது. போலீஸில் ஒரு வார்த்தை சொல்லி வைக்கலாம், எனக்கு கெட்ட சிந்தனையாக வருது. மாணிக்கம் வருத்தமாக சொன்னபோது கணேசன் பேசாமல் அமைதியாக எங்கேயோ வெறித்து பார்த்து கொண்டிருந்தான். வாசலில் யாரோ வருவது தெரிய எட்டி பார்த்த மாணிக்கம் பக்கத்து வீட்டிலிருந்து இருவர் வருவதை குழப்பத்துடன் பார்த்தார். கணேசு கூப்பிட்டபடியே உள்ளே நுழைந்தார் முத்துவேல். நல்ல வேளை பசங்க தூங்கிட்டாங்க சொல்லியபடியே கணேசனை பார்த்தபடி தரையில் அமர்ந்தாள். என்னக்கா விஷயம்? சேர்ல உட்காருங்க. சேரை எடுத்து போட்டான். ஏங்க நீங்கள் உட்காருங்க கணவனிடம் சொல்லிவிட்டு கணேசனை பார்த்தாள். தம்பி, மனசு கேட்கல, உன்னை பார்க்கவே கஷ்டமாக இருக்கு, மனசு விட்டு பேசு. ரேவதி நல்ல பொண்ணு தான். அவளை பேச விடாமல் தடுத்த முத்து, கணேசு, இன்னைக்கு ஏழரை மணிக்கு செங்கல்பட்டு டோல்கேட்டில் வேலை பார்க்குற என் அண்ணன் பையன் ரேவதியும் எதிர் வீட்டில் இருக்கிற சங்கரும் காரில் போகிறத பார்த்துருக்கான். டிரைவரை தவிர கூட யாருமே இல்லை. அவன் சாதாரணமாக தான் சொன்னான். இங்கே வந்து கேட்டதுக்கு நீ மீஞ்சூர்னு சொன்னதும் மனசுக்கு தப்பாப்பட்டதால் வந்தோம். அதிர்ந்த மாணிக்கம் கணேசனை பார்த்தார். அண்ணே, உங்கள் மேலே எனக்கு நல்ல மரியாதை இருக்குது. உங்ககிட்ட சொல்ல என்ன இருக்குது? எனக்கு தெரியாமல் தான் மீஞ்சூர்னு சொன்னேன். பதட்டமாக தான் இருக்கேன். ரேவதியை பற்றி தப்பாக நினைக்காதீங்க. நிதானமாக சொன்னவனை ஏறிட்டாள் வசந்தி. தம்பி, உனக்கு தெரியுமோ தெரியாதோ, நீ இல்லாத நிறைய நேரம் அந்த சங்கர் இங்கே வந்திருக்கான். கதை கவிதைன்னு அவங்க சிரித்து பேசுறது கொஞ்ச நாளாக எனக்கு தப்பாகவே தெரிஞ்சது. கோபத்தில் பார்த்த கணேசனை பொருட்படுத்தாமல் பேசினாள். ரேவதி என்னை அக்கான்னு கூப்பிட்றா மாதிரி நானும் தங்கச்சியாக தான் நினைக்கிறேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரேவதிக்கு சங்கர் மருதாணி வச்சதை என் கண்ணால் பார்த்தேன். அப்போ கூட நான் எதுவும் சொல்லலை.
இதெல்லாம் எனக்கும் தெரியுமே, கணேசன் கொஞ்சம் எரிச்சலாகத்தான் சொன்னான். உனக்கு ரேவதி இப்போ எங்கே இருக்குன்னு தெரியுமா? நீ ரொம்ப வெள்ளந்தியாக இருக்க, அதை அவங்க தப்பாக பயன்படுத்திக்கிறாங்க. அவளை பேச விடாமல் தடுத்தான். அக்கா, தயவுசெய்து ரேவதியை தப்பாக நினைக்காதீங்க, காலையில் தெரிஞ்சிடும். கணேசன் கண் மீண்டும் கலங்கியது. தம்பி, நீங்கள் சொல்கிற மாதிரி தப்பாக இல்லாமல் இருந்தால் நல்லது தான். அதுக்காக தேடுற முயற்சியே கூடாதா? முத்து சொல்லவும் மாணிக்கம் தலையாட்டினார். மச்சான், விசாரிக்கிற இடத்துலலாம் விசாரிச்சாச்சு, ஒரு தகவலும் இல்லை. அப்படியே இருந்துட முடியுமா? போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வரலாம், முத்து தயங்கியே சொன்னார். கம்ப்ளைண்டா? அதிர்ந்தான் கணேசன். அவர் சொல்கிறது தான் சரி, யோசிக்காத கணேசு, மணி பன்னிரெண்டாக போகுது. சங்கர் கூட இருக்கிறதால ரேவதிக்கு எதுவும் நடக்கலாம், போகலாம், கிளம்புங்க. ஐயோ, சங்கர் கூட இருக்கிறதால எனக்கு பயமே இல்லைங்கிறேன், அழுதான். அண்ணே இங்கே வாங்க. மாணிக்கத்தை தனியாக அழைத்தாள் வசந்தி. அவன் வெளியே வாசலுக்கு போக பின்னால் சென்றார் மாணிக்கம். அண்ணே, உங்களுக்கு ரேவதி தங்கச்சி தான், என்னையும் அப்படி நினைங்க. ரேவதி என் மனசம் சங்கர் மாற்றிருப்பான். அவங்க தொட்டு பேசுகிறத என் கண்ணால் பார்த்துருக்கேன். பைக்கில் நெருக்கமாக உட்காந்து போகிறத பார்த்துருக்கேன். ஒரு நாள் அவனுக்கு காய்ச்சல்னு ரேவதி கஞ்சி செஞ்சு கொடுத்தது மட்டுமில்லை, அவன் நெஞ்சில் தைலம் தேய்ச்சி விடுறத பார்த்துருக்கேன். முடியல குளிருதுன்னு ரேவதி நெஞ்சில் தலை வச்சு கிடந்ததை நான் பார்த்ததும் சட்டுன்னு விலகினதை பார்த்துருக்கேன். கணேசன் பாவம், வேலைக்கு போனால் நைட்டு தான் வர்றான். கொஞ்ச நாளாக வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறதால பொண்டாட்டி கிட்டேயே போகிறதில்ல. பச்சையாக சொல்கிறேன், பஞ்சும் நெருப்பும் பற்றிக்க காரணம் தேவையில்லைண்ணே. அந்த சங்கருக்கும் ரேவதிக்கும் வயசு வித்தியாசம் பெருசாக இல்லை, தப்பு தான் நடந்திருக்கு. பெருசாக போகாமல் இருக்க பாருங்க. கணேசன் பாவம், அவன் ரொம்ப பேதலிக்கிறான். இனி நம்பி உட்கார்ந்துருக்காமல கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம். படபடவன மூச்சு வாங்க சொல்லிவிட்டு அவரை பார்த்தாள். மானம் முக்கியம்னு அவள் மெதுவாக சொல்லிவிட்டு உள்ளே பார்த்தாள். தன் கணவர் ஏதோ கணேசனிடம் பேசிக்கொண்டிருப்பது தெரிந்தது. மாணிக்கம் பதட்டமாக உள்ளே சென்றார். மச்சான் கிளம்புங்க, ஸ்டேஷன் போய் எழுதி கொடுத்துட்டு வரலாம். ரேவதியை தப்பாக நினைக்கல, ரேவதிக்கு எதுவும் ஆகிடக்கூடாதுல்ல. சலனமில்லாமல் இருந்த கணேசனின் தோளில் தட்டி எழுந்திருக்கச் சொன்னார். எப்படி மச்சான்? தயங்கியவனின் கைகளை பிடித்தார். கணேசு, நானும் அவரும் போகிறோம், நானும் அவரும் பேசுகிறோம், நீ சும்மா கூட வா. முத்து சொன்னதும், நீங்கள் எதுக்குண்ணே, நானும் மச்சானும் போய்க்கிறோம். இல்லை கணேசு, ஸ்டேஷனில் எஸ்ஐ எனக்கு தெரிஞ்சவர் தான், நான் வரேன்.
நாங்கள் ரெண்டு பேரும் முன்னாடி பைக்கில் போய் சொல்லி வைக்கிறோம், நீங்கள் ரெண்டு பேரும் பின்னாடி வாங்க. வசந்தி சொன்னதும் இருவரும் தலையாட்ட கணேசன் தன் பிள்ளைகளை பார்த்தான். பசங்க தனியாக எப்படி? அசந்து தூங்குறாங்க, கதவை பூட்டிடுங்க, நாங்கள் போய் கால் மணி நேரத்தில் வாங்க, பத்து நிமிஷத்தில் வந்துடலாம். மாணிக்கம் தலையாட்டினார். அவர்கள் தலைமறைந்ததும் எங்கே இருக்க ரேவதி? மனதுக்குள் நினைத்தவன் வெடித்து அழுதான். இது திருவண்ணாமலை. முதலிரவிற்கான அலங்காரங்களோடு அந்த அறையை கண்டு திகைத்தாள் ரேவதி. ஏய், இப்படிலாம் நான் சினிமாவில் தான் பார்த்துருக்கேன் வியந்தாள். நல்லா இருக்குல்ல, எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ஏற்பாடு. கண் சிமிட்டினான் சங்கர். உன்னை என்னமோன்னு நினச்சேன், விவரம்தான். வெட்கத்தில் சிரித்தாள் ரேவதி. ஸ்டேஷன் வாசலுக்குள் இருவர். இறுக்கமாக இருந்தான் கணேசன். அவங்க எல்லாம் சொல்லி வச்சிருப்பாங்க, ஏதாவது கேட்டால் மட்டும் சொல்லுங்க மச்சான். ஸ்டேஷனுக்குள் நுழைந்தார்கள். யாரோ அடி வாங்கும் சத்தமும் வயர்லெஸின் வாக்கி டாக்கி சத்தமும் ஸ்டேஷனை அந்த இரவிலும் பரபரப்பாக வைத்திருந்தது. மாணிக்கமும் கணேசனும் தேடுவதற்கு முன் முத்து வந்து அழைத்துச் சென்றார். சப் இன்ஸ்பெக்டரை பார்த்து வணக்கம் வைத்ததும் உட்காரச் சொன்னவருக்கு வயது ஐம்பது இருக்கும். வலது மார்பில் பித்தளையில் மின்னிய பேட்ஜ் அவரை சிராஜுதீன் என்றது. நீங்க தான் கணேசா? கேட்டதும் கணேசன் தலையாட்டினான். உங்கள் மனைவிக்கும் உங்களுக்கும் சண்டை ஏதாவது? இல்லை சார், நல்லா தான் இருக்கும். வழக்கமாக அவங்க போகிற இடத்துக்கெல்லாம் கேட்டுட்டிங்களா? விசாரிச்சிட்டேன் சார். அவங்க வேலைக்கு போனதுக்கு பிறகு கால் பண்ணாங்களா? இன்ஸ்பெக்டர் கேட்டதும் இல்லை சார். நீங்கள் எப்போலேருந்து கால் பண்ணுறீங்க? கடைசியாக எப்போ ட்ரை பண்ணீங்க? இன்ஸ்பெக்டர் கேட்டதும் கணேசன் பேச ஆரம்பித்தான். அவங்க வழக்கமாக ஏழு மணிக்கு வந்துடுவாங்க. நான் ஏழரைக்கு கால் பண்ணேன், சுவிட்ச் ஆஃப்னு வந்தது. கடைசியாக பதினோரு மணிக்கு பண்ணேன். யார் மேலேயாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கா? இல்லை சார். சாரி, நான் சொன்னேனே அந்த குறுக்கிட்ட வசந்தியை கோபமாக பார்த்தார். உங்ககிட்ட எதுவும் கேட்டனா? அமைதியாக இருங்க. கணேசன் பக்கம் திரும்பினார் இன்ஸ்பெக்டர். யாரோ சங்கர் கூட பார்த்ததா சொல்கிறாங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ரேவதி என் பொண்டாட்டி சார், எதையும் என்கிட்ட மறைச்சதில்லை. சூழ்நிலை சந்தர்ப்பத்தை வச்சு அவ கேரக்டரை தப்பாக பேசுறத என்னால் தாங்க முடியாது. எனக்கு அந்த மாதிரி சந்தேகம் இல்லை. சொல்லும்போதே அழுதான் கணேசன்.
உங்கள் மொபைலை கொடுங்க. அவர் கேட்டதும் எடுத்து நீட்டினான். முகப்பில் கணேசனின் கழுத்தை கட்டி கொண்டிருந்தாள் ரேவதி. இது எப்போ எடுத்த ஃபோட்டோ? மெல்லிய புன்னகையோடு கேட்டார் எஸ்ஐ. ஒரு வாரம் ஆகுது சார். சங்கர் எடுத்தது தான். ரீசன்ட் காலுக்கு சென்றார். இந்த ராசாத்தி யாரு? மொபைலை காட்டி கேட்டார். ரேவதி தான் சார். கணேசன் சொன்னதும் தொட்டார். தொட்டதும் பரவசமானார். கால் போகுதே அவர் சொன்னதும் அனைவரின் முகமும் பளிச். சார் என்கிட்ட கொடுங்க சார் கொஞ்சலாக சொன்னதும் இரு என்பது போல் கையசைத்தார். எஸ்ஐ பேசத் தொடங்கினார். ஹலோ, நான் பெருங்குடியிலேருந்து பேசுகிறேன். அதாம்மா, என்னை பேச விடுங்க. மறுமுனையிலிருந்து ஏதோ சொல்லி கொண்டிருக்கிறார். பெருங்குடி பஸ் ஸ்டாண்டு கிட்ட இந்த மொபைல் கிடைச்சது. அதிகமாக இந்த நம்பருக்கு கால் போயிருக்கிறதுனால கால் பண்ணேன். ஃபோன் சுவிட்ச் ஆஃப்லேயே இருந்துச்சு. ஓ, உங்கள் கணவர் தானா? அவர்கிட்ட கொடுங்க. ஏன், எங்கே? திருவண்ணாமலையா? ஓ, ம், அவருக்கு தெரியுமா? அப்படியா, சரிம்மா, நான் காலையில் வர வச்சு கொடுத்துட்றேன். ம் ம் சரிங்கம்மா. மொபைலை கட் பண்ணிவிட்டு கணேசனை பார்த்தார். என்ன கணேசன், உங்கள் மொபைலில் நெட்டை ஆன் பண்ணலையா நீங்கள்? ஆமாம் சார், நெட் பேக் ரீசார்ஜ் முடிஞ்சு நேற்று நைட்டோட முடிஞ்சிருச்சு. அவன் முகம் தெளிவானது, நன்றாகவே தெரிந்தது. பேச முடியலன்னு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் ஏழு மணிக்கு அனுப்பிட்டாங்களாமே உங்கள் மனைவி. சப் இன்ஸ்பெக்டர் சொன்னதும் சட்டென புன்னகைத்தான். மொபைலை வாங்க நீட்டியவனை தடுத்தார். ஒய்ஃபை பாஸ்வேர்ட் போடுறேன் சொல்லிக்கொண்டே பாஸ்வேர்ட் போட்டவர் நெட் வந்துடுச்சு என்றதும் ஆர்வமாக மொபைலை வாங்க நீட்டியவனை தடுத்து, நீங்கள் வாங்கம்மா என்று வசந்தியை அழைத்தார். கணேசனிடம், அவங்க படிக்கட்டும், இந்தாங்க வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணிட்டேன், இதை படிங்க. மொபைலை நீட்டியதும் ஆர்வமாக வாங்கியவள் பார்த்தாள். கொஞ்சம் சத்தமாக படிங்கம்மா மிடுக்குடன் சொன்னார். கணேசன், மாணிக்கம், முத்து மூவரின் காதுகளும் கூர்மையாக கேட்கத் தொடங்கியது.
சாரிங்க, என்னை மன்னிச்சிடுங்க. முதல் முறையாக உங்ககிட்ட சொல்லாமல் திருவண்ணாமலை வந்திருக்கேன். நம்ம சங்கரும் பக்கத்து ஊர் பால்வாடியில் டீச்சராக வேலை பார்க்குற சுதாவும் லவ் பண்ணாங்க. வெவ்வேறு சாதி, அதனால் கண்டிப்பாக வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க. கல்யாணம் பண்ணிக்க முடிவெடுத்தாங்க. நம்ம ஊரில் சுதாவோட சாதி சனம் அதிகம். நீங்கள் யார்கிட்டையும் உளறிடுவீங்களோன்னு உங்ககிட்ட சொல்லலை. தாய் இல்லாத பிள்ளை எனக்கு அம்மாவாக முன்னாடி நின்று நடத்தி கொடுங்கன்னா அதான் வந்துட்டேன். நாளைக்கு மதியானம் வந்துடுவேன். பசங்களுக்கு மிளகாய் பொடி போதும். ஃப்ரிட்ஜில் தோசை மாவு இருக்குது, ஊற்றி கொடுத்து நீங்களும் சாப்பிடுங்க. நாலு தோசைக்கு எக்ஸ்ட்ராவாக மாவு இருக்கும். பக்கத்து வீட்டு வசந்தி அக்கா மாவு கேட்டால் கொடுத்துருங்க. சொல்லாமல் வந்ததுக்கு வருத்தப்படாதீங்க. டேக் கேர் மை டியர். வணக்கம். இந்த கதை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.